முதலில் இரண்டாவது குழந்தைக்கு திருமணம் ஆவதற்கு வாஸ்து காரணமா? வீட்டில் மூத்த குழந்தைக்கு திருமணமாகாமல் இரண்டாவது குழந்தைக்கு முதலில் திருமணம் வந்துவிட்டது, நடந்தும் விட்டது. இதற்கும் வாஸ்துவிற்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்னு கேட்டா, இந்த உலகத்தில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் காரண காரியத்துடனே நடக்குது. கடவுள் ஒரு கதவை மூடும் முன் 100 கதவுகளை திறந்து வைத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆனால் எந்த கதவு திறந்துள்ளது, அந்த கதவை அடையும் வழி என்ன என்பதுதான் நமக்கு புரியாத புதிராக இருக்கிறது. நமது வீடு என்பது 4 சுவர்களால் ஆன ஒன்று. வீட்டில் வாழும் நாமும் நம்மை சுற்றி வாழும் ஒவ்வொரு ஜீவராசிகளும் ஒன்றோடு ஒன்று நுண்ணிய தொடர்பு கொண்டது. ஆம், மனிதர்கள் மட்டுமல்ல, அங்கு வசிக்கும் நாய், பூனை, கோழி, ஆடு, மாடு, பறவைகள், மீன்கள், செடி கொடிகள், இப்படி உயிருள்ள அத்தனை ஜீவராசிகளுடனும் பின்னி பிணைந்து இருக்கிறது. ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளே ஆனாலும் வாயும் வயிறும் வேறுதானே. அது போலவே எத்தனை குழந்தைகள் ஒரு வீட்டில் இருந்தாலும் ஒவ்வொருவர் வாழ்க்கையையும் வேறு வேறு மாதிரியாகத்தான் அமைக்கப்பட்டிருக்கும். இளைய குழந்தைக்கு முதலில் திருமணமாவதற்கு 1000 காரணங்கள் இருந்தாலும் அவற்றுள் கிழக்கு திசையும் வடக்கு திசையும் மிக முக்கிய பங்கு ஆற்றுகிறது. இது தங்களது வீட்டை இயற்கைக்கு ஒப்ப அமைத்து நலமுடன் வாழ வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் வடகிழக்கில் படி அமைப்பு, முழுவதும் மூடப்பட்ட அமைப்பு போன்றவை இருக்கும்போது வீட்டில் முதல் குழந்தை, குறிப்பாக ஆண்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். திருமணமாகாமல் இருத்தல், நிலையான தொழில் இல்லாமல் இருத்தல், வருமானம் அல்லது வேலை இல்லாமை போன்ற அமைப்புகள் இருக்கலாம். சில இடங்களில் வடமேற்கும் காரணமாக அமைகிறது. இந்த விஷயங்களை அறிந்து புரிந்து வீட்டை அமைத்து காலத்தே முறையே நடக்க வேண்டிய விஷயங்களை நடத்தேற செய்வது நம் வாழ்க்கையில்தான் உள்ளது. வாழ்க்கையை வசமாக்குங்கள், வெற்றி பெறுங்கள். நன்றி.